முகத்தில் இருக்கிற எல்லா கருமைகளும் மறைஞ்சு, கரும்புள்ளிகளும் எல்லாம் மறைஞ்சு, பருக்கள் எல்லாமே மறைஞ்சு, முகம் நல்லா வெள்ளையாக பளபளப்பாக நல்லா இருக்க இதை மட்டும் செஞ்சால் போதும். முகம் நல்லா பளபளப்பாக, நல்லா வெள்ளையாக, நல்லா அழகாக, நல்ல செம கலராக அவ்வளோ அழகாக இருக்கும். முகத்தில் பருக்கள் வராமல் இருக்கணும், கரும்புள்ளிகள் வராமல் இருக்க, கருப்பு தேம்பல்கள் வராமல் இருக்க, முகத்தில் ஆயில் பிசு பிசுப்பு எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்க, முகம் நல்லா பளிச்சுன்னு நல்ல தெளிவாக நல்ல பொலிவோடு இருக்க. எவ்வளவோ க்ரீம்கள் எவ்வளவோ என்னென்ன போட்டால் கூட முகத்தில் இருக்கிற கரும்புள்ளிகள் மறையிறதே இல்லை. முகத்தில் இருக்கிற கருப்பு தேம்பல்கள் மறையிறதே இல்லை. முகத்தில் இருக்கிற பருக்கள் பருக்கள் வந்த அந்த தழும்புகள் வடுக்கள் எல்லாம் இருந்தால் முகத்தில் சீக்கிரமாக மறையிறதே இல்லை. என்ன செஞ்சாலும் மறையிறதே இல்லை. மற்ற இடங்களில் எதனா தழும்புகளோ காயங்களோ எதனா பட்டால் கூட சரியாக போயிடுது. ஆனால் முகத்தில் பட்டால், முகத்தில் எந்த ஒன்று வந்தாலும் முகத்தில் சரியாகவே ஆகுறதில்ல. முகத்தில் என்ன இருந்தாலும், என்ன கருமை இருந்தாலும், அது எவ்வளவு வருஷமாக இருந்தாலும், அது போகாத ஒரு கரும்புள்ளிகளாக இருந்தாலும் தழும்புகளாக இருந்தாலும் அது போகணும். முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்கணும். முகத்தில் இருக்கிற மங்குகள் வந்து எத்தனை வருஷங்கள் ஆனாலும் போகவே போகாது. என்ன செஞ்சாலும் போகாது. என்ன போட்டாலும், என்ன வந்து ஒரு க்ரீம் போட்டாலும் ஆயின்மெண்ட் போட்டாலும் மற்ற என்ன போட்டாலுமே போகாது. ஆனால் ஆனால் இப்போது நான் சொல்ல போகிற இதை செஞ்சால் முகத்தில் இருக்கிற எல்லா கரும் புள்ளிகளும் கருப்பு தேம்பல்களும் பருக்களும் பருக்கள் வந்த வடுக்களும் என்ன தழும்புகள் இருந்தாலும் போயிடும். ஒரு பத்து நாளைக்கு தான் தொடர்ந்து போட்டால், தொடர்ந்து ஒரு பத்து நாளைக்கு தொடர்ந்து ஒரு ஒரு நாள் விடாமல் செஞ்சுக்கிட்டே இருந்தால் அவ்வளவு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பத்து நாளில் சரியாக போயிடுச்சு, கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுடக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி போட்டு வந்தால், இந்த மாதிரி செஞ்சு போட்டுட்டு வந்தால் முகம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இனிமேல் வந்து அந்த கருப்பு தேம்பல் வந்து வராது, வரவே வராது. வராமல் தடுக்க நாம் இப்படி மட்டும் செஞ்சால் போதும். ஃபஸ்ட்டில் ஒரு கத்தாழை, காட்டில் இருக்கிற ஒரு பச்சை கத்தாழை, இது வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அந்த கத்தாழையை எடுத்து நல்லா வந்து அதை கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி இப்படி தான் அதை வந்து போடணும். இதை ஃபஸ்ட்டு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி தான் போடணும். இந்த மாதிரி தான் அதை ரெடி பண்ணி போடணும். கத்தாழையில் அவ்வளோ நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது. அவ்வளவு ஸ்கின் வந்து நல்லா பல பலன்னு ஆகிற ஒரு தன்மை வந்து கத்தாழையில் இருக்குது. இந்த கத்தாழையை ஃபஸ்ட்டு இப்படி செய்யணும். இந்த மாதிரி கட் பண்ணின ரெண்டு துண்டுகள் இந்த மாதிரி கட் பண்ணி ரெண்டு துண்டுகளை கட் பண்ணி இப்படி ஒரு பவுலில் போட்டு கொஞ்ச நேரத்துக்கு அதை வச்சிடணும். அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு வச்சிடணும். ஏன்னா அதுக்குள்ளே வந்து ஒரு மஞ்சள் கலராக ஒரு தண்ணி வழியும். அது வந்து பயங்கரமாக ஸ்மெல் வரும். அந்த தண்ணி வந்து வழியணும். ஏன்னா அந்த தண்ணி இருந்துச்சுன்னா ஸ்கின் வந்து ஒரு மாதிரி குத்துற மாதிரி ஸ்கின் அலர்ஜி வரும். கொஞ்ச நேரம் கழித்து இதை வெளியில் எடுத்தால் அந்த பவுலுக்குள்ளே அந்த மஞ்சள் கலரில் இருக்கிற அந்த தண்ணி எல்லாமே வழிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் இந்த கத்தாழையை எடுத்து ரெண்டு சைடும் இந்த முள் மாதிரி இருக்கு இல்லையா, இதை வந்து சீவிடணும். இதை சீவி தனியாக எடுத்துட்டு இப்படி தான் கட் பண்ணி எடுத்துடணும். இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து கத்தாழையை இப்படி துண்டு போடணும். இப்படி சின்ன சின்னதாக சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி தான் கட் பண்ணிக்கணும். இப்படி இந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டு துண்டையும் இதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கணும். சின்ன சின்ன துண்டுகளாக இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு இதை இந்த அளவுக்கு இதை என்ன செய்யணும்னா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக இதை வந்து அரைச்சிக்கணும். இந்த துண்டுகளை, இந்த கத்தாழை துண்டுகளை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இந்த மாதிரி நைஸாக வந்துட்டு அரைச்சி அதை வந்து எடுத்துக்கணும். அதிலிருந்து இந்த மாதிரி ஜெல் வந்து வரணும். தோலோட தோலெல்லாம் சீவக்கூடாது. தோலோட போட்டு இப்படி அரைச்சி எடுத்துக்கணும். இப்படி அரைச்சி எடுத்துட்டு ஒரு காட்டன் துணியில் இந்த மாதிரி அந்த அரைச்சி எடுத்த ஜெல்லை வந்து ஊற்றி கீழே ஒரு பவுலில் அதை வந்துட்டு ஃபுல்லாக இப்படி ஊற்றிட்டு அதை அப்படியே அப்ளை பண்ணக்கூடாது. இப்படி காட்டன் துணியில் ஊற்றி அதை நல்லா வந்து துணி வச்சு வடிகட்டணும். அப்போ தான் அந்த ஜெல் மட்டும் கிடைக்கும். அந்த ஜெல் மட்டும் வர மாதிரி இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா வந்து அழுத்தி பிழிஞ்சு வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ இந்த ஸ்பூனில் கலக்கும்போது எப்படி வருது, இந்த மாதிரி வந்து வரணும். இப்போது அந்த சக்கையெல்லாம் மேலே போயிடுச்சு. இப்போ அந்த ஜெல் மட்டும், அந்த தண்ணி ஜெல் தண்ணி மட்டும் வழிஞ்சிருச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி இந்த ஜெல்லை மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சோள மாவை வச்சு கலந்து நல்லா கலக்கணும். அது கட்டி ஆகாமல் நல்லா மறுபடியும் அது ஒரு க்ரீம் மாதிரி வரும். இந்த மாதிரி நல்லா வந்து கலந்துக்கிட்டே இருக்கணும். நல்லா கலந்து இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வரணும். இந்த மாதிரி அதை கலக்கும்போது நல்லா நுரையா வரும், நல்லா க்ரீமாக இந்த மாதிரி ஒரு பதத்தில் வரும். இதை இப்போ எடுத்து என்ன செய்யணும்னா அடுப்பில் வச்சு இப்படியே அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற அளவுக்கு அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி இப்படி திக்காக இப்படி க்ரீமாக கிடைக்கும். நமக்கு கடையில் விற்கிற மாதிரியே இந்த ஜெல் வந்து கிடைக்கும். இந்த ஜெல்லை எடுத்து ஒரு பவுலில் போட்டு வச்சுட்டு இப்படி ஒரு பவுலில் தனியாக எடுத்து இதை போட்டு வச்சுக்கணும். அந்த நமக்கு காய்ச்சினா அந்த கொதிக்க வச்சா அந்த ஜெல்லை இப்படி தனியாக போட்டு வச்சுக்கணும். இதை தனியாக போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு ஒரு திக்னஸ் இருக்கணும். தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது, அதில் தண்ணியே சேர்க்கக்கூடாது. இது கொதிக்க வச்சா இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஆலிவ் விதை ஆலிவ் விதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் ஆலிவ் விதை, ஒரு கப்பு தண்ணி சேர்த்து இதை அடுப்பில் வச்சு இதை இதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்குது. இந்த தண்ணியெல்லாம் இந்த மாதிரி வடிகட்டி இப்படி ஒரு பவுலில் வச்சு இந்த ஜெல்லையும் அந்த ஆலிவ் விதை கொதிக்க வச்சா அந்த தண்ணியையும் இப்படி நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்ட அந்த தண்ணியில் இந்த ஜெல்லை நல்லா கலக்கணும். நல்லா ஸ்பூன் வச்சு இந்த அளவுக்கு நல்லா கலந்து விடணும். கலந்தால் இந்த மாதிரி வரணும். நல்லா நுரைச்சிக்கிட்டே நல்லா க்ரீமாக வருது. இந்த மாதிரி வரணும். ஸ்பூனில் எடுத்து பார்க்குறப்போ இந்த மாதிரி வரணும். இதை இன்னொரு தண்ணி ஈரம் இல்லாத ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் இதை ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு ஈரமில்லாத டப்பாவாக இருக்கணும், நல்லா காஞ்சிருக்கணும். அந்த மாதிரி ஒரு டப்பாவில் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு நமக்கு எங்கெல்லாம் கருப்புகள் இருக்கோ, கழுத்து பகுதி, முட்டி பகுதி, கைகள், கால்கள், முகம், எல்லா இடத்துலையும் கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையம் எல்லாமே சரியாயிடும். இதை வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி நல்லா அப்ளை பண்ணி விடணும். எங்கெல்லாம் கருப்பு இருக்கோ கழுத்தில் நல்லா மசாஜ் கொடுக்கணும். கழுத்தில், முழங்காலில், கைகளில், கால்களில், உடம்பு ஃபுல்லாமே இதை வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கும்போது தான் அது வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்படி நல்லா மசாஜ் பண்ணணும். முகத்துலலாம் இப்படி நல்லா மசாஜ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சிட்டு நல்லா சுத்தமாக கழுவிடணும். இப்போ இந்த மாதிரி இருக்கும். நல்லா மசாஜ் பண்ணி நல்லா கழுத்து பகுதியிலெல்லாம் நல்லா தேய்ச்சி கொடுக்கணும். கை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுக்கணும். பின் கழுத்தில், முன் கழுத்தில், கண்ணை சுற்றி நல்லா நெத்தியில், கன்னத்துலெல்லாம் நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். கைகள்லையும் நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். இதை எங்கெல்லாம் போடுறோமோ இந்த மாதிரி தான் எப்படி பண்ணணும். இப்படி பண்ணிவிட்டு அரை மணி நேரம் கழித்து கழுவி பார்த்தா அவ்வளவு வெள்ளையாக இருக்கும்.